ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாட்டுக்குரிய ஒரு அற்புதமான நாளை வந்து அதோட சில குறிப்புகளை பார்த்துக்கலாம். அந்த நாள் என்னைக்கு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஆங்கிலத்தில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று வருது அப்படி வச்சுங்களேன். விஸ்வாசுவ ஆண்டோட சித்திரை மாதம் அன்று பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் இந்த தேய்பிறை சஷ்டி கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் பத்தரை மணிக்கு மேலே பூராடம் திருநக்ஷத்திரம் இருக்கும். அந்த பூராடம் சனிக்கிழமை தான் விசேஷம். இந்த பூராடம் கூடிய சனிக்கிழமை அன்று குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்ட்டு சொல்கிறார் வாத்தியார். அப்போது அதில் கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா இந்த நேத்திர ஜீவன் அப்படின்ட்டு ஒரு விஷயம் ஒன்று உண்டு. நீங்கள் பஞ்சாங்கங்களில் இருக்கும் நேத்திரம் ரெண்டு ஜீவன் ஒன்றுன்ட்டு. அது முழுமையாக இருப்பின் இன்னும் சிறப்பு. பட் ஆனால் அந்த நாளில் நேத்திரம் ரெண்டு இருக்கும், பட் ஜீவன் அரை தான் இருக்கும். காலையில் பத்தரை வரைக்கும் அந்த ஜீவன் வந்து ஜீரோவாக இருக்கும். அந்த பூராடம் திருநக்ஷத்திரம் வரும்பொழுது அரை ஜீவனாக மாறிடும். அப்போது நேத்திரம் ரெண்டு அரை ஜீவன் வந்து அரையாக அப்படி இருக்கும். ஸோ பரவாயில்ல, ஒரு அரை ஜீவன் தான் கம்மியாக இருக்கிறனால அதனால் ஒன்றும் பெரிய குற்றம் ஏற்படாது. குலதெய்வத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாட்களில் இதுவும் ஒன்று. அதனால் அந்த நாளில் வந்து குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணணும், மிகவும் அவசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஏன்னா நிறைய இம்மிடியட்டாக அனுகிரகம், நிறைய பேர் வந்து இந்த குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுவாங்க. பட் ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட காலங்களில் பண்ணும்போது அந்த தெய்வத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக நம்ம கிடைக்கிறத வந்து நம்ம ஃபீல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து வாத்தியார் நிறைய இடத்துல குறிப்பிட்டு சொல்லுவார். அதுக்கு தான் அந்த காலங்கள் வந்து எப்பொழுதுமே வந்து பேருதவியாக இருக்கும். சரி, எல்லாராலையும் வந்து குலதெய்வத்தை இம்மிடியட்டாக இப்போ நாளைக்கு தான் இந்த சனிக்கிழமை போராடணும்னா எப்படிப்பா போய் உடனே எங்கள் ஊர் வந்து கன்னியாகுமரி திருநெல்வேலி அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் யோசிப்பாங்க, அங்கே தான் எங்கள் குலதெய்வம் இருக்குது அப்படின்ட்டு. So okay, no problem. அதுக்கும் வாத்தியார் ஒரு சில விஷயங்களை சொல்கிறாரு. அதுதான் வந்து பச்சை அம்மன் அப்படின்ட்டு ஒரு அம்பாள் இருப்பாள். அது எங்கே பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் மோஸ்ட்லி இருக்கக்கூடிய அம்பாள். ராயபுரத்துலேயும் இருக்கிறாங்க அந்த பச்சை அம்மன், திரு அண்ணாமலையிலையும் இருக்கிறாங்க, நிறைய இடத்துல இருப்பாங்க. அவங்கவுங்க ஊர் பக்கத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கலாம் மேபி. பட் ஆனால் அந்த பச்சை அம்மன் எங்கே இருக்கிறாங்க பார்த்து வச்சுங்க. அங்கே போய் அந்த அம்பாளுக்கு வந்து நிறைய தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அந்த பச்சை அம்மன் கிட்ட எல் அனைத்து விதமான குலதெய்வங்களும் அங்கே வந்து வீற்றிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு முனீஸ்வரர் இருப்பாங்க, நிறைய பெண் தெய்வங்கள் இருப்பாங்க. இப்படி நிறைய குலதெய்வங்கள் வந்து புடைசூழ ஒரு அம்பாள் இருக்கிறா. அப்படி யார் அது பார்த்துட்டிங்கன்னா அவள் தான் பச்சையம்மா. ஸோ அதனால தான் அந்த பச்சையம்மனுக்கு வந்து நிறைய விளக்கு போடுறது வந்து இம்பார்ட்டன்ட் பண்ணுறாரு. கூடுதலாக முடிஞ்சால் வஸ்திரம் கூட வாங்கி கொடுக்கலாம் அந்த அம்பாளுக்கு. அந்த மாதிரி ஏதாவது முடிஞ்சது செய்யுங்க. அதனால் நம்மளோட குலதெய்வத்தோட ஆசி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. பட் கூடுதலாக நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, அந்த பச்சையம்மன் கிட்ட வேண்டிண்டு அவகிட்ட விளக்கு போட்டுட்டு கூடிய விரைவில் குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம்.
சரி, எல்லாம் இருக்கட்டும், என்னத்துக்கு குலதெய்வம்? இருக்கிற தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுக்கே நேரம் இல்லை, இதில் வேறு குலதெய்வம் அப்படி இப்படின்றி அப்படி யோசிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து நிறைய காரியங்கள் வந்து தடையாயிட்டே இருக்கும். இந்த திருமண தடை, புத்திர தடை, அண்டு வேலை கிடைக்காம போகிறது, ஏதேனும் ஒன்று வாங்கணும் விருப்பப்பட்டிருப்பாங்க, ஒரு நிலம் வீடு அப்படின்ட்டு இருக்கிறச்சே அதெல்லாம் தடையாயிட்டே இருக்குன்னா அதுக்கு மெயின் ரீசன் இந்த குலதெய்வ வழிபாடு இன்மை. ரெண்டாவது பித்திருக்கள். அதனால் இந்த குலதெய்வ வழிபாடு இருப்பின் ஒருத்தங்களுக்கு குலதெய்வத்தோட ஆசி இருந்ததுன்னா அவங்களோட நியாயமான கோரிக்கைகள், நியாயமான விஷயங்கள் எல்லாமே தடையின்றி நடந்துடும் அப்படின்னு வருவாதியார். ஸோ அதனால தான் குலதெய்வத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட். அந்த அதுக்குரிய நாளாகவும் இது இருக்குது. இந்த நாளை நிச்சயமாக உபயோகப்படுத்திங்க. கூடுதலாக இந்த நாளோட மகத்துவத்தை ஒரு ரெண்டு மூணு குறிப்புகளை மட்டும் கொடுக்குறேன், அதை நிச்சயமாக பார்த்துங்கோ. இந்த நாளில் வந்து சனி மகா கரிநாள் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு நாளாகவும் இது இருக்குது. கரிநாள்னாலே சனீஸ்வரருக்குரியது தான் நமக்கு தெரியும். பட் கூடுதலாக கருப்பண்ண சுவாமிக்கும் உகந்தது, முனீஸ்வரருக்கும் உகந்தது. இந்த குலதெய்வங்களில் கருப்பண்ண சுவாமி, முனீஸ்வரர் இவங்கெல்லாம் வருவாங்க. ஸோ அதனால் வந்து சனி மகா கரிய நாளாக அது இருக்குது. யோகம் வைஸ் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சிவயோகமாக இருக்குது. அந்த இவங்கெல்லாம் யார் பார்த்துட்டிங்கன்னா ஈஸ்வர பற்றம் வாங்கினவங்களாக தான் இருப்பாங்க மோஸ்ட்லி அந்த குலதெய்வங்கள் எல்லாருமே. ஸோ அதனால் சிவயோகமாகவும் அன்றைக்கி இருக்குது. அது ஒரு பெரிய விஷயமா நீங்கள் பார்த்துக்கலாம். ரெண்டாவது, பெண் தெய்வங்களுக்கு ஏதாவது எங்கள் குலதெய்வம் பெண் தெய்வமாச்சே, அப்போ அவங்க வந்து எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த ராகு கேது அச்சை விட்டு சந்திர பகவான் மட்டும் தனியாக இப்போ சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு எங்கள் தனுசில். அப்போது பொதுவாகவே ராகு கேது அச்சை விட்டு ஒரு கிரகம் வெளியே இருக்குன்னா அந்த கிரகத்தை உரிய அதிதேவதைகளை பிரீத்தி பண்ணும் போது கூடுதலான பலன்கள் நிச்சயமாக உண்டு. அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இப்போ அட் ப்ரெசன்ட் ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் இருப்பின் இருக்கிறாங்க. வெளியில் மட்டும் சந்திர பகவான் இருக்கார். அவங்களோட அதிதேவதை யார் பார்த்தா அலங்காரம் இல்லாத அம்பாள்கள், அம்மன் மூர்த்திகள். மோஸ்ட்லி இந்த குலதெய்வங்கள்லாம் ரொம்ப பெரிய அலங்காரம் இருக்காது மோஸ்ட்லி. ஏன்னா நிறைய எல்லை தெய்வங்களாக தான் இருப்பாங்க அவங்க. ஸோ அதனால் வந்து நமக்கு சந்திர பகவானோட ஆசையால் இந்த பெண் தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கிறவங்களுக்கும் அந்த பெண் தெய்வ குலதெய்வங்கள் நிச்சயமாக அனுகிரகம் பண்ணும். ரெண்டு. மூணாவது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவகம் ஒன்று சொல்லுவாங்க. இது குழந்தை பாவகம், இது கல்யாண பாவகம் அப்படின்ட்டு சொல்லிட்டு வராங்க இல்லையா? அதன்படி பார்த்துட்டிங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் பாவகம் தான் வந்து பூர்வ புண்ணியம், குழந்தைகள் அண்டு குலதெய்வம். அந்த காலபுருஷனுக்கு அஞ்சாவது இடம் எது பார்த்துட்டிங்கன்னா சிம்மம். சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். சூரிய பகவான் இப்போ அட் ப்ரெசன்ட் எங்கே சஞ்சாரம் பண்ணுறாருன்னா உச்ச வீட்டில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதாவது குலதெய்வத்தோட அனுகிரகம் இந்த சித்திரை மாதத்தில் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுக்குரிய காலமாகவும் இந்த சனிக்கிழமை பூராடம் இருப்பதனால் நிச்சயமாக குலதெய்வத்தை வழிபாடு பண்ண யாருமே மறந்துடாதீங்க. கூடுதலாக முடிஞ்சதுன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய தென்னங்கன்று வாங்கி ஏழைகளுக்கு கொடுங்க. அவங்க அதை வாங்கி தூக்கி போட்டுறக்கூடாது, அதை வச்சு பராமரித்து வளர்க்கணும். விசேஷத்தை சொல்லி கொடுங்க. அந்த மாதிரி தென்னங்கன்று வச்சிங்கன்னா பின்னாடி உங்களுக்கு யூஸ் ஆகுங்க, நிறையா வருமானம் வரும் அப்படிலாம் சொல்லுங்கள். வாழை விவசாயிகளுக்கும் ஏதாவது முடிஞ்சால் ஹெல்ப் பண்ண சொல்கிறாரு. இந்த தென்னை வாழை விவசாயிகள் தென்னை வாழை இதெல்லாம் தானம் பண்ணுறது என்னென்னா சந்ததி குற்றங்கள் இருக்காது அப்படின்றார் வாத்தியார். அது ஒன்று. மதிப்புமிகு வெட்டியான்கள் அப்படி சொல்கிறார் வாத்தியார். அதாவது வந்து இந்த இடுகாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தேவையான உதவிகள், முடிஞ்சால் ஒரு வாரத்துக்கு தேவையான மளிகை சாமான்கள்லாம் வாங்கி கொடுக்க சொல்கிறார். இதுவும் குலதெய்வத்தோட ஆசைப்பட்டு தரும். ஆக மொத்தத்தில் ஒரு அற்புதமான குலதெய்வத்துக்குரிய ஒரு திருநாள் இந்த சனிக்கிழமை பூராடம். இந்த விசுவாச ஆண்டோட முதல் மா மாதத்திலேயே நம்ம குலதெய்வத்தோட ஆசி தாங்கி வரக்கூடிய ஒரு நாள். அந்த நாளை யாரும் தவற விட்டுறாதீங்க. ஓம்.